ஹாய், இன்றைக்கி வறுத்தரைச்ச eggcurry பார்த்துடலாமா? சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆயில் பண்ணி அதில் அரை மூடி அளவுக்கு துருவின தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இந்த மசாலாவை நல்லா நம்ம வறுக்க போகிறோம். நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துடலாம். இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணுறேன். கரம் மசாலாவை ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. அப்படி வதக்கணும்னா அதில் இருக்கிற கசப்புத்தன்மை கிரேவியோட டேஸ்ட்டியே மாற்றிடும். இப்போ வறுத்த இந்த மசாலாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை நல்லா ஆற விட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். குழம்புக்கு மசாலா ரெடி. இப்போ கிரேவி ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் ஆட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தி கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினாலே போதும். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த கிரேவிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இல்லாமலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்கிட்ட இருந்தது, அதனால் நான் ஆட் பண்ணுறேன். தக்காளியும் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ரொம்ப புளிப்பாக இருந்ததுன்னா முட்டை குழம்பு டேஸ்ட்டாகவே இருக்காது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலாவை இதில் ஊற்றிடலாம். மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துறேன். வெல்லம் சேர்க்கறதுனால கிரேவி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வேக வச்ச முட்டையை இதில் ஆட் பண்ணிடலாம். முட்டையை எப்போவுமே இந்த மாதிரி சின்னதாக கீறி ஆட் பண்ணுறது நல்லது. முட்டையோட எசன்ஸ் எல்லாம் கிரேவியில் சேர்ந்து கிரேவி இன்னும் ஃப்ளேவராக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு கொதிச்சா போதும். இந்த கிரேவிக்கு எனக்கு உப்பு பத்தலை, அதனால இப்போ ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. கடைசியில் எப்போவுமே உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.